என்ன பன் பரோட்டா பன் பரோட்டான்னு சொல்றாங்கல்ல? ஆமா, அப்படின்னா என்னென்னது இது போட்டு கட்டுறீங்களா?
பன் பரோட்டாண்டா உங்களுக்கு சொல்றேன் கேளுங்க.
ஆ, ஆ.
பன் பரோட்டா போடுறங்கிற பேர்ல சைஸை பார்த்துக்கிட்டீங்களா?
வருவோம்.
இவ்வளவுதான், இவ்வளவுதான். பாருங்க, பன் பரோட்டா இதே தான் வச்சிருக்காங்களா இப்படி.
இது இது சரி.
அது பன் பரோட்டா. இது வந்து பன் பரோட்டா இல்ல, பன் பரோட்டாங்கிற பேர்ல களி பரோட்டா.
இது
இது ஒரிஜினல் பன் பரோட்டா பாருங்க.
களி பரோட்டாவா?
இது வந்து பல ஜானம் வரும், மூணு ஜானம்.
மூணு ஜன அளவுக்கு பெருசா இருக்குண்ணே.
மூணு ஜானம் பெருசா இருக்கா? இப்ப இப்படி இருந்தா தான் சாஃப்டா இருக்கும் உங்களுக்கு.
ஆ.
விளங்குதா இல்லையா? இது சாஃப்டா இருக்கும். இது ஒரிஜினல்.
ஆ.
இது டுபா.
ஓகே.
இது ஒரிஜினல் பண்ணு. இது வந்து டுபா.
இதுவா? ஓகே.
டுபா இப்ப பாருங்க, உங்களுக்கு தெரியும். இது டுபா. நீ பார்த்துருப்ப எப்படி தான் இருக்கு. இது ஒரிஜி
ஆ, தனியாச்சு தனியா தனியாச்சு.
ஒரிஜினல் புரியுதா?
ஆ, தனியாச்சு. ஃபர்ஸ்ட் டுபா.
இது வந்து டுபா.
ஆ, லைட்டு தான் போதும்.
உங்களுக்கு ரெண்டுமே ஒரே மாதிரி தான் தெரியும் பார்க்கறதுக்கு. இவ்வளவுதான். இது எல்லாம் என்னண்டா, இது ஃபுல்லா மாவு, ஃபுல்லாவே மாவு தான்.
அகலத்து கட்டுங்க.
பத்தில இல்லையா? இது எல்லாமே மாவா தெரியும். இதெல்லாம் நம்ம குழந்தைகள் சாப்பிட்டுச்சுன்னா ரொம்ப சிரமம். இவ்வளவுதான். அந்த மேலே உள்ளது மட்டும் கிறிஸ்பியா இருக்கு. இதெல்லாம் மாவு. இதெல்லாம் இப்படிதான் இருக்கு மொத்தமாக. நம்ம என்ன செய்வோம், பிச்சு போட்டு கறியை மேலே ஊற்றுனதுனால நமக்கு தெரியாது. இப்போ ஒரிஜினலை பாருங்க. ஒரிஜினலை பார்த்தீங்களா? ஒரிஜினல் வந்து மல்லிகைப்பூக்கே டஃப் கொடுக்கும். உங்களுக்கு மல்லிகைப்பூ கிடைக்கலைண்டா நீங்க ஒரு ரொட்டியை வாங்கி தலையில வச்சுட்டு போயிடலாம்.
மல்லி படிக்கலனா
ரொட்டியை வாங்கி தலையில வச்சுட்டு போயிடலாம். இது வந்து 20 ரூபாயில வேலை முடிஞ்சது. மல்லிகைப்பூ 100 சரியான வேலை. பார்த்தீங்களா இல்லையா? எப்படி மல்லிகைப்பூவுக்கே டஃப் கொடுக்கறதும் நம்ம பன் பரோட்டா. பார்த்தீங்களா இல்லையா? இதுதான் இப்படி இருக்காங்க.
இந்த மாதிரி இருக்கானு.
இது ஒரிஜினல்.
ம்.
இது டுபா.
துபா ஒரிஜினல்.
இது டுபா.
ஆ.
இது ஒரிஜினல். இது ஒரிஜினல். இப்படி பொழு பொழுன்னு. நீ அடுத்த வீடியோ சந்திப்போம். இன்னைக்கு ஒன்றும் வியாபாரம் இல்லாமல் இருக்குது.